என் பேர் ஜெயசிலி சார் நான் வந்து கே கே நகர் சிவன் பார்க் ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஆப்போசிட்ல வந்து ஒரு தள்ளுவண்டி கடை ஒரு ஒன் இயராக ரன் பண்ணிட்டு இருந்தேன் சார் லாஸ்ட் ஒன் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால நான் கடையை ஓப்பன் பண்ணல ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தேன் நேற்று வந்து இருந்து வந்து கடையை வந்து எல்லாரும் காப்பரேஷன்லேருந்து கடையை எல்லாரு கடையை எடுத்திருக்காங்க போலருக்கு அப்போ எங்கள் கடையும் அங்கே எடுத்திருக்காங்க எனக்கு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல அதுக்கப்புறம் சரி நேற்று நைட்டு தான் எனக்கு கடை அங்கே இல்லைன்றது தெரிஞ்சிச்சு நாங்கள் வந்து பார்க்கும்போது சரி சம்பந்தப்பட்ட கார்பரேஷன்ல வந்து காலையில் வந்து இன்ஃபார்ம் பண்ணி கேட்டோம் நேற்று அங்க கடையை வந்து ரைட் பண்ணி எடுத்திருக்காங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட மேம் வந்து பார்க்க சொன்னாங்க கவிதான்றவங்க மேம் வந்து நாங்க பார்த்தோம் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த கடையோட நீங்க யார் பர்மிஷன் வாங்கி வச்சிங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்க மேம் கடை அங்க நாங்க ஒருத்தவங்கிட்ட சொல்லி தான் நாங்க வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து எங்க வேணா கொண்டு போய் கடை நிறுத்துவீங்க நாங்க விடணுமா அப்படின்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இல்லைங்க மேம் நான் உங்களுடன் ஸ்டாலின் அந்த இதில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன் மேம் அந்த கடைக்கான லைசன்ஸ் வந்து நான் அப்ளை பண்ணி நான் சொன்னேன் உடனே கடையோட போட்டோவை காட்டுங்க அப்படின்னு கேட்டாங்க கடையோட எடுத்து காமிச்சோம் அந்த கடையை உடனே அவங்க என்ன இந்த கடை நாங்க எடுக்கல இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை நாங்க எடுக்கல யாரும் எடுத்துட்டு போனா எங்களை வந்து கேப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுபாடா பேசினாங்க சில அமைதியா வந்துட்டேன் அப்புறம் இன்னொரு மேம் பாத்து கேக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா நீங்க வள்ளுவர் கோட்டம் போய் கடையை பாருங்க சப்போஸ் வள்ளுவர் கோட்டத்துல இருந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபா வந்து கமிஷது ஃபைன் கட்டி கடையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க சரிங்க மேம் நாங்க போய் பாத்துட்டு வரோம் ஃபர்ஸ்ட் கடை அங்க இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு வல்லுவர் கோட்டம் போனோம் வள்ளுவர் கோட்டம் போனா கடையை ஃபுல்லா அடிச்சு நொறுக்கி ரொம்ப வேஸ்ட் பண்ணி போட்டாங்க கடையை அங்க வந்து நேரம் வந்து இங்க வந்து நாங்க கேக்குறோம் நீங்க அங்க கடையை நிறுத்து நிறுத்துனீங்க யார் பெர்மிஷன் வாங்கிட்டுறா அப்ப நான் சொன்ன கேக்குறேன் நாங்க உங்களுடன் ஸ்டாலின்ல அப்ளை பண்ணி நான் வந்து ஆல்ரெடி அந்த அதுக்கான நோட்ஸ் வாங்கியிருக்கேன் சார் நானு நீங்க ஆபீஸ்ல இருந்தா வந்து எனக்கு வந்து வெரிபிகேஷன் எல்லாம் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னேன் எந்த வித ரெஸ்பான்ஸும் எனக்கு இங்க கொடுக்க மாட்டேன்றாங்க கடையை வந்து ஏன் சார் கடையை அடிச்சு நொறுக்கணும் எனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க எனக்கு வந்து ஹஸ்பண்ட் கிடையாது ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு இந்த கடையை வச்சுதான் நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு வந்து இந்த கடையை வந்து அவங்க எனக்கு அது பதக்கான பதில் எனக்கு சொல்லணும் சார் எனக்கு இல்லைன்னா என் குழந்தைங்களும் நானும் ரோட்ல நிக்கிறோம் சார் இன்னைக்கு இந்த கடை தான் சார் எங்களுக்கு எல்லாமே இந்த கடையை வச்சுதான் சார் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன் ரெண்டு குழந்தைங்களை வச்சு அதை வச்சுதான் சார் காப்பாத்தினேன் எனக்கு இந்த கடைக்கான இது மட்டும் எனக்கு கொடுக்க சொல்லுங்க சார் சொல்ல சொல்லுங்க சார் எனக்கு இது கவர்மெண்ட் கண்டிப்பாக பதில் சொல்லே ஆகணும் சார் எந்த வித இன்ஃபார்மும் பண்ணல சார் அன்னைக்கு வந்து வெரிஃபிகேஷன் வரும்போது இந்த காப்பரேஷன்லேருந்து அத்தனை வாட்டி எனக்கு கால் பண்ணாங்க சார் கடையாண்ட வாங்க வாங்க சம்பந்தப்பட்ட லொக்கேஷன்ல வச்சுதான் சார் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க இந்த கடை வைக்க ரூல்ஸ் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு வெரிபிகேஷன் பண்ணும் போதே சார் இந்த கடைங்க வைக்க எனக்கு ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு நீங்க கடையை எடுங்க அப்படின்னு சொன்னா நான் எடுத்திருப்பேன்ல சார் ஏன் சார் அது அவங்க அன்னைக்கு ஓகே சொல்லுவதாவது சார் நாங்கள் அங்கே வச்சிருந்தோம் அப்ப எதுக்கு சார் உங்களோட ஸ்டாலின்றதுக்கு இந்த லொகேஷன் எல்லாம் நான் சொல்லிதானே சார் நான் ஃபார்ம் அப்ளை பண்ணேன் நானு அவங்க ஃபார்ம் அப்ளை பண்ணும் போதே கேக்குறாங்கல்ல எந்த ஏரியால எந்த இதுல நீங்க கடை வச்சிருக்கீங்க எந்த டிவிஷன்ல நீங்க கடை வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாங்கல்ல சார் சம்பந்தப்பட்ட லொகேஷன் நான் சொல்றேன் இல்ல இந்த ஏரியாவுக்கு நீங்க வராதுமா நீங்க கடை அங்க வைக்க கூடாதுன்னு அன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாமே சம்பந்தப்பட்ட ஆபீசர் அப்புறம் எதுக்கு சார் வந்து அங்க வந்து போட்டோ எல்லாம் எடுத்துட்டு போனாங்க ஒரு மாசத்துல மெசேஜ் வரும்னு சொன்னாங்க சார் மெசேஜ் வரல சரி நான் வந்து சம்பந்தப்பட்ட ஆபீஸ்ல கேட்டுக்கலாம் அப்படின்னு எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் ஒரு மாசம் கடை போடலீங்க சார் கடையை வந்து தூக்கிட்டு போனாங்க சரி கடையை கொண்டு போனீங்க எதுக்கு சார் உடைக்கணும் கடையை உடைச்சிட்டீங்க நாளைக்கு அந்த கடையை எனக்கு நீங்க திருப்பி தர முடியுமா நீங்க ஐயாயிரம் ஐயாயிரம் சார் ஏன் கடையை திருப்பி கொடுங்க சார் அந்த கடைக்கு நான் அவ்வளவு செலவு இருக்க அந்த அந்த கடையை வந்து அங்க போய் பாத்துட்டு சப்போஸ் அங்க கடை இருந்துச்சுன்னா அத நீங்க எங்களுக்கு லெட்டர் குடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் கேட்டாங்க சரி நாங்க போய் பார்த்துட்டு வந்து சொல்லிட்டு போய் பேசிக்கிறோம் நொறுக்கி வச்சிருக்காங்க

இல்ல எடுக்க முடியாது உடச்சு நொறுக்கி வச்சிருக்காங்க சார் என் வண்டியோட போட்டோ நான் பழைய போட்டோவை காட்டுறேன் சார் என் பேரு ஜெயசினி சார்